அல்லாஹ் சொல்கிறான் வல நபியுலு வன்னக்கும் பிஷை மின் அல் கௌஃபி என்பது அல்லாஹ் நீங்க நெருக்கமாக இருக்கிற பலரை உங்களோட வாழ்க்கையில நல்லா எடுத்திருப்பாங்க இது ஒரு பெரிய சோதனை நெருக்கமாக இருக்கிற பலரை அல்லாஹ் எடுத்திருப்பாான் இது அந்த குறித்த மனிதனுக்கு யார் யாரை அதிகமாக நேசித்தாரோ அந்த நேசிக்கப்பட்டவர் உலகத்தில் இருந்து எடுக்கப்பட்டால் அந்த நேசிக்க கூடியவர் ரப்போடு எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை எல்லாம் பரிசீலிக்கிறான் உண்மையா ரொம்ப கடுமையா நேசித்த ஒரு பிள்ளைய இழக்கும் பொழுது அவன்ட உண்மையான ஈமான் வெளிப்படும் ரொம்ப அதிகமாக நேசித்த மகனை மகள மனைவிய உம்மாவை பாப்பாவை இழக்கிற பொழுது அவன் உள்ளத்தில் இருந்து வாயால் சில பொழுது வாயால் பேசிட்டு போவாங்க வாயால பேசுகிறதும் இருக்குது உள்ளத்தால பேசுகிறதும் இருக்குது வாயால் பேசுறா சில உங் உண்மையிலேயே உங்களோட கடுமையான கோபத்திலையும் வெறுப்புலையும் இவன் எல்லாம் ஒரு மனுஷனாண்டு நினைக்கிறவன் கூட உள்ளத்தில் பேசும் பொழுது பாத்தீங்களா உங்களை பார்க்காம எவ்வளோ நாள் பத்து நாளா உங்களை இல்லை ஒரே கூட நினைப்பில் தான் இருந்தேன்னு சொல்லிட்டு போயிடும் இது வாயால சொல்றது இது முனாஃபிக் தானே பேசும்போது அப்படி பேசலாம் யாருக்கும் எதையும் பேசலாம் மனசுல இருந்து பேசுகிறாங்களா இல்லை ம அதாவது வாயால பேசுற வார்த்தைகள் வேறு உள்ளத்தில் இருந்து வாயால் பேசுறது வேறு ஒரு உண்மையாக ஒருவரை நேசிக்கிறது வேறு உள்ளத்தால நேசிக்கிறது வேறு உண்மையிலேயே ஒருவரை நீங்கள் நேசித்து அளவு கடந்து நேசித்து அவரை நீங்க இழந்துட்டீங்கண்டா நீங்க இந்த நேரத்தில் ஒரு சோதனைக்கு உட்படுத்தப்படுறீங்க நீங்க அவர் நல்லா எடுத்துட்டான் இப்ப எப்படி இருக்கணும் எப்படி இருக்கணும்டா ரசூசல்லா அலி செல்லம் அண்ணா அவர்களை ரொம்ப நேசித்தாங்க பிள்ளைகளை நேசித்தாங்க பிள்ளைகள் எடுக்கப்படுகிற பொழுதும் ரசூவில்லா பொறுமையாக இருந்தார்கள் மனைவி மரணிக்கிற பொழுதும் பொறுமையை கடைபிடித்தார்கள் இப்ப ஒரு மனிதன் தன் நேசிக்கிற ஒருவரை இழக்கிற பொழுது மரணம் வந்து விட்டால் தாயோ தந்தையோ சில பொழுது தந்தையினுடைய அந்த அன்பினால் தாயினுடைய அன்பினால் அந்த அன்பு தாங்கி அவர்கள் மரணிச்சதை ஜீரணித்துக் கொள்ள முடியாமல் அல்லாஹுக்கு எதிராக பேசுகிற அல்லாவுக்குடைய அந்த கதிரை கொள்ளாமல் பேசுகிற மனோநிலையில் அவன் இருந்துவிட்டால் இவன் அங்கே அல்லாவுடைய சோதனையில் அவன் ஃபெயில் ஆகிறான் எப்படி நிறைய பேர் அதாவது நேசத்துக்குரியவர்களுடைய பிரிவை தாங்க முடியாமல் முதல் கட்டத்தில் புலம்புவாங்க முதல் கட்டத்தில் சொல்லிடுவாங்க நிறைய வார்த்தைகளை சொல்லிடுவாங்க இந்த இடத்தில் அல்லாஹ் பார்க்குறான் எப்படி இந்த மனிதனுடைய நிலை இருக்கிறது இந்த மனிதன் நான் தீர்மானிச்ச என்னுடைய கதிரை இவன் பொருந்திக் கொள்கிறானா அல்லது இவன் அதற்கு எதிராக பேசி விடுகிறான் நாங்க அல்லாக்கு வேற ஆளே இல்லையா இவங்களையா நான் எந்த உயிரெடுத்திருக்கிறாமே அல்லாக்கு தெரியாது அவங்களோட உயிரெடுக்கணும் அவங்களோட உயிரெடுக்கணுமாண்டு அல்லாட கதிர் எப்படி இருக்குன்னு அல்லாக்கு நம்ம அட்வைஸ் பண்ற மாதிரி ஒரு நிலை வந்துவிடும் அன்புக்குரிய சகோதரர்களே இந்த நிலைகள் இன்னைக்கு ஈமான் இல்லை என்றா வாயால வார வார்த்தை ரசூசல்லா அலி செல்லம் ஒரு பெண்மணியை கடந்து போகிறாங்க அந்த பெண்மணி கபர் இருக்கிற இடத்துல இருக்கிறாங்க அழுது கொண்டிருந்தாங்க அப்போ ரசூசல்லி என்ன சொன்னாங்க ரெண்டு விஷயம் சொன்னாங்க இத்தகில்லாஹ்பிரி இத்தா வஸ்பிரி அல்லாவை அஞ்சிக்கொள்ளுங்க அல்லாட தண்டனை அஞ்சிக் கொள்ளுங்க அழாதீங்க வஸ்பிரி பொறுமையா இருங்க ரெண்டு விஷயம் உணர்வோடு தக்குவாவோடு இருக்குங்க அல்லாவை அஞ்சிக்கொள்ளுங்க அல்லாட தண்டனை அஞ்சு கொள்ளுங்க வீணாக அழவேண்டாம் ரெண்டாவது பொறுமையா இருங்க அந்த பெண்மணி உடனே சொன்ன வார்த்தை என்ன அந்த அந்த அதாவது இழந்த மகன் மகனோ மகளோ இழந்தவரை அவர் நினைச்சு அழுது கொண்டிருக்கிற பொழுது ரசூல்லா சொன்னாங்க பொறுமையாகிறீங்க தக்குவாவுடைய இவ்வளவுதான் சொன்னாங்க அப்போ உடனே அந்த பெண்மணி என்ன சொன்னாங்க இலைக்க அன்னி நீ உங்களோட வேலையை பார்த்துட்டு போங்க எனக்கு வந்த கஷ்டம் எனக்கு தான் தெரியும் எந்த கஷ்டத்தை போல உங்களுக்கு ஒன்று வரையில்லையே அப்படின்னு சொன்னாங்க தான் போயிட்டாங்க இப்ப ரசுல்லாவுக்கு தெரியும் இந்த பெண்மணி இந்த பெண்மணி வந்து இந்த நேரத்தில் அந்த மனோனில எப்படி இருந்தது நொந்து இருக்கிற அந்த மனோனிலிருந்து பொறுமை செய்ய முடியாமல் வந்த வார்த்தை இப்போ ரசூலை ஏதாவது ஒன்று பேசினால் மீண்டும் அதிகமாக அந்த பெண் பேச வார்ப்பாய்ப்பிருக்குது அதனால் ரசூலை அப்படி அமைதியாக கடந்து போயிட்டாங்க திரும்ப அந்த பெண்மணிக்கு கேள்விப்படுது ரசூல் இல்லாண்டு ஓடி வந்து நீங்கள் ரசூல் அனை தெரியாது அதனால நான் அப்படி பேசிட்டேன்னு சொன்னபோது ரசூலை என்ன சொன்னாங்க செல்ல செல்லம் இன்னம சபர் இந்த சதமத்தில் உள்ள பொறுமை என்பது கஷ்டம் துன்பம் சோதனை ஏற்பட்ட முதல் இடத்துல வரணும் முதல் கட்டத்துல வரணும் எல்லாம் பேசுறதெல்லாம் பேசி போட்டு கதைக்கிறதெல்லாம் கதைச்சு போட்டு சொல்றதெல்லாம் சொல்லி போட்டு என்ன செய்ய இருப்போம் என்ன பொறுமை இல்லை அது பொறுமையா இல்ல பொறுமையுடைய எல்லையை தாண்டிட்டீங்க பொறுமை அந்த எல்லைக்குள்ள வரணும் நான் இன்னால் இல்லாஹிவா இந்நாள் நாங்கள் அல்லாஹ் அல்லாக்குரியவர்கள் தான் அல்லாஹின் பக்கம்தான் போக போறோம் இந்த மனோநிலையில் இருந்திருந்தா என்ன வாப்பா விளந்துட்டோம் எங்களோட அம்மா விழுந்துட்டோம் மகன் இழந்துட்டோம் மகளை இழந்துட்டோம் நாங்க எல்லாம் அல்லாவின் பக்கம் செல்லக்கூடியவர்கள் அல்லாஹ் எடுக்கிறதுல ஏதோ நான் அறியாத ஒரு ஹயர் இருக்கிறது சில பொழுது அஞ்சு வயசுல ஒரு பிள்ளை மரணிக்கிறார் அஞ்சு வயசுல பிள்ளை மரணிக்கிறார் அறிவு தெளிவு இல்லாத வயசுல மரணிக்கிறார் அல்லாவுடைய ஏற்பாடுல அந்த பிள்ளை சொர்க்கவாதியாக இருக்கலாம் ஏன்னா தெளிவு அந்த ஒரு நிலையில மரணிக்கிறார் இதே பிள்ளை வளர்ந்து முப்பத்தஞ்சு வயசுல ஒரு காஃபிராக ஒரு பாவியாக மரணிச்சு நரகம் இருந்தால் அல்லாஹ் எதிலே எடுக்கிறான் என்றால் நாம் அறியாத ஒரு வச்சிருப்பான் அந்த நேரத்தில் நாம் பொறுமை செய்ய வேண்டும் அல்லாஹ் எந்த நோக்கத்துக்காக மனிதனை படைத்திருக்கிறான் என்பதை உணர்ந்து செயல்பட வேண்டும் எங்களுடைய வார்த்தைகள் யாராவது ஒருவர் நேசத்துக்குரியவர் மரணிச்ச உடனே நாங்க அழுது புலம்பி ஒப்பாரி வைக்கிறது கூடாது அதே நேரம் வார்த்தைகளால் வெளிப்படுத்துவது கூ அசிங்கமான அருவறுப்பான வார்த்தைகளை சொல்லுவது அதே மாதிரி இல்லாத நாங்கள் கேட்க முடியாத அகீதாவுக்கு முரணான வார்த்தைகளை சொல்வது கூடாது அந்த நேரத்துல எங்களோட உள்ளத்துல வர வேண்டியது என்ன நாங்க எல்லாம் முன்ன பின்னதான் நாங்க அல்லா இடத்துல போறோம் இதுதான் எங்களுக்கு அல்ல சொல்லித்தார விஷயம் எனவே நான் பொறுமையாக இருக்கிறேன் என்ற ஒரு நிலையில இருந்தால் அவர் சித்தி அடைந்து விட்டார் அவர் ஆசாயி விட்டார் அப்படி இல்லை வார்த்தைகளை சொல்லிவிட்டார் என்றால் அந்த இழப்பு அவருக்கு இழப்பாக மாறி அவர் மனோநிலையில் அவருடைய அந்த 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 சந்தர்ப்பத்தில் அவர் அல்லாஹுடைய அந்த அந்த சோதனையை புரிந்து கொள்ளாமல் அவருடைய வாழ்க்கையில் அங்கே தோற்று போகிறார் எனவே அன்புக்குரிய சோதனர்களே இழப்புகளின் பொழுதும் அல்லாஹுடைய உதவியை பெறலாம் இழப்புகளின் பொழுதும் அல்லாட உதவியை பொருளாம் அங்கே பொறுமையும் அந்த உணரும் எங்களிடத்தில் இருந்தால் அல்லாஹ் எடுத்தது அதில் ஏதோ ஒரு வகையில் இருக்கும் நாங்கள் எல்லோருமே அல்லாவை சார்ந்திருக்கக்கூடியவர்கள் அல்லாவின் பக்கம் செல்லக்கூடியவர்கள் இதில் ஏதோ ஒரு நலவிருக்கும் நான் அறியவில்லை எனவே நான் பொறுமையாக இருக்கிறேன் என்று பொறுமை செய்தால் அந்த நேரத்தில் நீங்க ஏதாவது ஒன்றை கேட்டால் அல்லாஹ் தருவான் ஏன் அல்லா என்ன சொல்லுவான் நீங்கள் சபரை கொண்டு உதவி தேடுங்க சபரோட இருந்துட்டு யாழ்லா நான் சபரோட இருக்கிறேன் யாழ்லா என்ற நீ எடுத்து விட்டா யாழ்லா நான் சபுரோட பொறுமையோடு இருக்கிறேன் யாழ்லான்னு நீங்கள் ஏதாவது ஒன்று கேளுங்க அல்லா தருவான் என்று அல்லாஹ் உதவி தேட சொல்றான் தொழுதுட்டு அல்லது தொழுகையில நீங்க உதவி தேர்றத போல பொறுமையாக இருந்துட்டு நீங்க உதவி தேர்றதுலையும் அல்லாஹ் நிச்சயமாக உதவி செய்வான் எனவே அன்புக்குரிய சோதர்களை அந்த சந்தர்ப்பங்களை அல்லாட உதவியப்படுற சந்தர்ப்பமாக நாங்கள் ஆக்கி கொள்ள வேண்டும் அதே மாதிரி அல்லா சொல்கின்றான்னு சொன்னால் பழங்கள் அதே மாதிரி பழங்கள் என்று சொல்கிற பொழுது வேறு அதாவது உண்ணுகிற உணவு எங்களுடைய தானிய வகைகள் மரக்கறி எந்த ஒரு விளைச்சல் இது எதுவாக இருந்தாலும் இதுக்குள்ள வரும் இதை அல்லாஹ் குறைப்பான் இது செய்கிறவங்களுக்கு அதாவது யார் விவசாயம் செய்கிறாங்களோ அல்லது யார் இதை உட்கொள்கிறார்களோ குசிக்கிறார்களோ இதையும் அல்லாஹுத்தால குறைப்பான் இது அல்லாஹுடைய சோதனை எனவே இந்த இடத்தில் அல்லாஹுத்தாலா சில பொழுது சிலதை அல்லாஹுத்தாலா உங்களுடைய விவசாயத்தில் விளைச்சல் நிலத்தில் உங்களோட பொருளாதாரத்தில் அல்லாஹுத்தால சோதனையை உண்டு பண்ணுகிறான் இப்படி அல்லாஹுத்தால சொல்லி போட்டு கடைசியாக சொல்கிறான் ஒபஷிரி சாபிரீன் பொறுமையாளர்களுக்கு பல்ல ஒரே ஒரு பதிலைத்தான் சொல்றான் இந்த எல்லாத்தையும் சொல்லி போட்டு அல்லாஹ் கடைசியாக சொல்றது ஒபஸ்ரீ சாபிரி யாரு சாபிரின் தான் யாரு பொறுமையாளர்களுக்கு இப்போ அல்லா சொல்ல இந்த இந்த வாரத்தையே நீங்கள் கவனிக்கணும் அல்லாஹ் ஒபஸ்ரீ சாபிரின்னு சொல்றாங்க இந்த பொறுமையாளர்களுக்கு அல்லாஹ் உதவி செய்வேன் சொல்லையில்லை முன்னால் சொல்கிறான் உதவி தேடுங்கள் அல்லாஹ்தல்ல இங்கே கடைசியாக சொல்றது என்ன பொறுமையாளர்களுக்கு நான் இந்த உதவியை செய்வேன் இந்த நன்மையை கொடுப்பேன் அல்லது நான் இப்படி செய்வேன் அப்படி செய்வேன் என்று அல்லா சொல்லலை இப்ப அல்லாஹ் சொல்றது ஒபஸ்ரீ சாபிரி பொறுமையாளர்களுக்கு நபியை நீங்க நன்மாராயம் சொல்லுங்க நன்மாராயம் சொல்லுங்கன்ற என்ன அர்த்தம் நபியே நீங்க அவர்களின் பால் நீங்கள் அவர்களுக்கு நற்செய்தியை சொல்லுங்கள் அவருக்கு நன்மை உண்டு அவர்களுக்கு அல்லாட உதவி உண்டு அல்லாவுடைய சொர்க்கம் உண்டு அல்லாவுடைய அருள் உண்டு அல்லா அல் புஷ்ரா என்று சொல்வது இந்த உலகத்திலும் புஷ்ரா இருக்கிறது மறுமையிலும் புஷ்ரா இருக்கிறது அதான் ஒபஸ்ரீ சாவிரி இந்த உலகத்தில் பொறுமையாளர்களுக்கு உலகத்தில் ஒரு மனிதன் பொறுமையால் தான் அதிகமான நலவுகளை பெறுகிறான் பொறுமையினால் பெறுகிற நலவுகளை விட வேறு எதனாலும் அவன் பெறுவதில்லை அந்த அளவு பொறுமை முக்கியமானது எல்லா நிலைகளிலும் ஒரு மனிதன் பொறுமையான உள்ளத்தை பெறுகிறான் என்றால் பொறுமை செய்ய முடியல என்றாலும் பொறுமையாக இருக்கிறதுக்கு முயற்சித்தால் அல்லாஹ் பொறுமை செய்கிற மனசை அல்லாஹ் கொடுப்பான் அது ஒரு உதவி அல்லாட என்னால் முடியல கண்ட்ரோல் பண்ண முடியல ஆனால் முயற்சி செய்கிறேன் முயற்சி செய்கிறேன் பயிற்சி எடுக்கிறேன் முயற்சி செய்கிறேன் பொறுமை கண்ட்ரோல் கட்டுப்படுத்துகிறேன் என்னால் முடியும் என்னால் முடியும் அல்லாஹ் உதவி செய்வான் என்று சொல்லி பொறுமை செய்கிற மனசை ஒரு மனிதன் பெற்றுக்கொள்வது இருக்குதே இது அல்லாஹுடைய மிகப்பெரிய உதவி அல்லாஹ் சொல்றான் வபஷிரி சாபிரி எல்லாருக்கும் அல்ல பொறுமையாளர்களுக்கு நன்மாராயம் சொல்லுங்கள் நன்மாராயம் இந்த உலகத்தில் என்ன உலகத்தில் அந்த மனிதனுக்கு அவன் என்ன விரும்புகிறானோ அதை அல்லாஹ் கொடுப்பான் மறுமையில் அவன் எதை விரும்புகிறானோ அதை அல்லாஹ் கொடுப்பான் அன்புக்குரிய சகோதரர்களே அவர்கள் யார் அந்த பொறுமையாளர்களுடைய பண்பு அல்லதீன இதா அல்லதீனா முசீபா அவர்களுக்கு ஏதாவது முசீபா கஷ்டம் துன்பம் நோய் பிரச்சனை ஏற்பட்டால் காலு அவர்கள் சொல்வார்கள் இன்னால் நாங்கள் நாங்கள் அல்லாவுக்குரியவர்கள் இலைஹி ராஜிஊன் நாங்கள் அல்லாஹ்வின் பக்கமே மீண்டு செல்லக்கூடியவர்கள் எந்த கஷ்டம் வந்தாலும் இந்த ஒரு வரி ஞாபகம் இருக்கணும் இது நாங்கள் வாயால சொல்லிட்டு போறோம் வாழ்க்கையில் இது வரணும் சவர்களே என்ன தெரியுமா நாங்க அல்லாஹ்ரியவர்கள் ஏண்டா நாங்க அல்லாவுக்குரியவர்கள்டா என்னுடைய விருப்பத்தில் நான் வாழ இயலாது நான் அல்லாவுக்குரியவன்டா என்னுடைய விருப்பத்தின்படி எல்லாம் நடக்காது நாங்க அல்லாவுக்குரியவர்கள்டா விரு அதாவது நான் விரும்பின மாதிரி வாழ இயலாது அதே மாதிரி நாங்க விரும்புறதெல்லாம் நடக்காது ஏன் அல்லாவுக்குரியவர் நாங்கள் அல்லாஹ்ரியவர்கள் அல்லா எதை நடப்பிக்கிறானோ அல்லா எதை நடாத்தாட்டுகிறானோ அதை நாங்கள் புரிந்து கொண்டு செல்லக்கூடியவர்கள் நான் புரிந்து கொண்டு போகிறேன் அல்லாஹ் ஒரு நலவத்தாரான் அலமது இல்லா அதே மாதிரி அல்லாஹூத்தால என்னை கொஞ்சம் சோதிக்கிற மாதிரி இருக்குது சபர் பொறுமை இந்த ரெண்டும் தான் வாழ்க்கை அல்லாஹ் நல்லதுத்தாரான் அலமது இல்லா நான் பொறு அல்ஹம்து அல்லாக்கு நன்றி செலுத்துகிறேன் அல்லாஹ் கொஞ்சம் சோதிக்கிறான் பொறுமை செய்கிறேன் இந்த ரெண்டும் தான் வாழ்க்கை அப்போ அல் அல்லது இதை அசாபத்து முசீபா காலோ இன்னால் இல்லா நாங்கள் இப்படி வாழ்வோம் வை வைநாயில் ராஜி மரணிச்சால் அல்லாஹின் பக்கம் போவோம் மரணிச்சா அல்லாஹின் பக்கம் போனால் நாங்க இங்க பொறுமையாக இருந்ததற்கும் நன்றி செலுத்தினதுக்கும் கூலி அல்லா தரப்போறான் இந்த உலகத்திலையும் வெற்றி மறுமையிலையும் வெற்றி அதனாலதான் தான் சுருக்கம் வச்சு நாங்க அஜபல்லி அமரில் மோமின் மோமினுடைய காரியம் ஆச்சரியத்துக்குரியது ஏன் ஆச்சரியத்துக்குரியது இன்னும் அம்ரவுக்குள்ள உலவு ஹயிர் மோமினுடைய காரியம் எல்லாம் ஹயிர் தான் இதை ரசூலா சொன்னாங்க ஆனா அல்ல அங்க சொல்ல நான் சோதிப்போம் உண்டு இந்த சோதனைகளில் அவன் இந்த ரெண்டையும் எடுத்துக்கொண்டான்னு அவன் வெற்றி பெற்று விட்டான் எப்படி பாருங்க இன் அவனுக்கு குடைய காரியம் எல்லாமே இருக்கும் இன் சர்ரா அவனுக்கு ஏதாவது மகிழ்ச்சியான விடயங்கள் நடக்கிற பொழுது அவன் என்ன செய்யறான் அல்லாக்கு நன்றி செலுத்துகிறான் அவனுக்கு வை ஏதாவது கஷ்டம் ஏற்படுகிற பொழுது சபர் அவன் பொறுமை செய்கிறான் பக்கான அவனுக்கு நலவாக ஆகி விடுகிறது வரை சதாலில் இது மோமீனை தவிர வேற யாருக்கும் இது அமைவதில்லை அல்லாஹ்வுடைய அல்லாவுடைய தூதர் சொன்னாங்க இப்ப பாருங்க எந்த ஒரு சோதனை எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் அதுக்கு ரெண்டே ரெண்டு தீர்வு ஏதாவது ஒரு கஷ்டம் வருது நான் பொறுமை செய்கிறேன் நல்லது நடக்குது நான் நன்றி செலுத்துகிறேன் இப்படி போகிற பொழுது அல்லாஹ் சொல்றான் இவர்கள் யார் உலாய்க்கு அலையும் சலவாத் இவர்களுக்கு அல்லாஹு அலையும் அல்லாஹுடைய அருளும் மன்னிப்பும் ரஹமத்தும் இவர்களுக்கு இருக்கிறது இவர்கள் நேர் வழி பெற்றவர்கள் எனவே அன்புக்குரிய சகோதரிகளே தாலா எங்களுடைய வாழ்க்கையில் அல்லாஹுத்தாலா எங்களை படைத்திருக்கிற நோக்கமே சோதிப்பதற்காக அல்லாஹ் பல வழிகளில் நலவை கொண்டும் சோதிப்பான் அதே மாதிரி எங்களிட பார்வையில் அல்லாஹ் கெடுதியை கொண்டும் சோதிப்பான் ஆனால் எங்கட எங்களுக்கு அதுக்குரிய விடியலாக ஒரு வழி வழியாக அதை தீர்த்து கொள்கிற அந்த பிரச்சனைகளை இந்த வெளியே வார வழியாக அல்லாஹ் வச்சிருப்பது அடிப்படையான மூன்று அம்சங்கள் விஷயங்களே வச்சிருக்கிறான் ஒன்று அல்லாஹ் சொல்கிறான் அசபுர் இந்த பொறுமையை கொண்டு நாங்கள் வெளியே வர வேண்டும் அல்லா இடத்துல உதவி தேட வேண்டும் ரெண்டாவது அல்லாஹு தாலா சலா தொழுகை கொண்டு வெளியே வர சொல்கிறான் அதே மாதிரி அல்லாஹு தாலா அத் தக்குவா வச்சிருக்கிறான் ஒமே தக்கில்லா அல்ல மஹ்ரஜா நீங்க தக்குவாவோட வாழ்ந்தால் இந்த மூன்று முதலாவது தக்குவா இறை உணர்வு சபுர் அஸ்வலா இந்த மூன்றும் வாழ்க்கையில் இருக்குமாக இருந்தால் எந்த ஒரு கஷ்டத்திலும் எந்த ஒரு பிரச்சனையிலும் ஒரு மனிதன் சரியாக அவனுடைய ரப்பை புரிந்து கொண்டு அவனுடைய கஷ்டங்களிலிருந்து வெளியே வருவதற்கான வழியை அவன் பெற்றுக்கொள்வான் கடைசி அவர் உடைத்தை சொல்லி நான் முடித்துக்கொள்கிறேன் அன்புக்குரிய சோதர்களே எங்களோட வாழ்க்கையில் அல்லாஹு தாலா எப்பொழுதுமே எந்த கஷ்டத்தை எந்த சோதனையை எந்த பிரச்சனையை எதை தந்தாலும் நாம் பார்க்கணும் முதலாவது தந்திருக்கக்கூடிய கஷ்டங்களை பார்ப்பதற்கு முன்னால் அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கிற அருள்களை முதலாவது பார்க்கணும் அல்லா தந்திருக்கிற அருள்களை முதலாக பார்க்கணும் அப்ப அந்த கஷ்டம் கஷ்டமாவே விளங்காது நீங்க உங்கள்கிட்ட நாலு பிள்ளை இருக்கும் ஒரு பிள்ளை அல்லாஹ் எடுப்பான் இப்ப இந்த நாலு பிள்ளைகள் அல்ல தந்திருக்கிறானே என்று ஒரு மனிதன் நினைச்சால் இதை ஒரு இதிலே இருக்கிற கஷ்டம் நூறு வீதத்துலேருந்து ஐம்பதாக மாறும் இப்போ ஐம்பது வீதம் தான் பொறுமை செய்ய வேண்டி வரும் எனவே அன்புக்குரிய சோதர்களே அல்லாஹுடைய கதிரை ஒரு மனிதன் புரிந்து கொள்ளணும் அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய அருள்களை எப்பயுமே யோசிக்கணும் அல்லாஹ் எடுத்ததை பற்றி அல்லாஹ் தராதை பற்றி சிந்திப்பதை விட்டு விட்டு அல்லாஹ் தந்திருக்கிறத பத்தியே நினைக்கிற சிந்திக்கிற உள்ளம் ஒரு மனிதன்கிட்ட இருக்குமாக இருந்தால் அது தக்குவா உள்ள இதயம் அதே மாதிரி எங்களோட வாழ்க்கையில ரெண்டு விஷயம் தக்குவாவுட இருந்துட்டு சபுரையும் தொழுகையும் வாழ்க்கையில நீங்க விட விடாம கடைபிடித்தால் உங்களோட வாழ்க்கையில அல்லாட உதவி தொடர்ந்து கொண்டே இருக்கும் அல்லா அடிப்படையா சொல்றான் நீங்கள் தக்குவாவோட வாழ்ந்தால் எல்லா கஷ்டங்கள்லேருந்தும் அல்லா ஒரு விடியலை தரவே நல்லா சொல்கிறான் அதே மாதிரி என்ன பிரச்சனை வந்தாலும் உதவி தேட ரெண்டு இருக்கிறது தொழுகையையும் பொறுமையும் விட்டு விடாதீர்கள் பொறுமை வாழ்க்கையில இருந்தா நீங்க எல்லாவுக்கும் மாறு செய்ய மாட்டீங்க உள்ளத்தை பொறுமையா வச்சுக்கொள்வீங்க அதே மாதிரி பொறுமை உங்களோட உள்ளத்தில் இருந்தா நீங்க இபாத செய்கிறதில் விடமாட்டீங்க அதில் உள்ளத்தை பொறுமையை வச்சு கொள்ளுங்க பொறுமை உங்களோட உள்ளத்தில் இருந்தா அல்லா தார நோவினைகள் பொழுது பொறுமையை மேற்கொள்ளுவீங்க எனவே பொறுமை வாழ்க்கையின் அடிப்படை என்பதாக இபுன்சீம் ரகமத்துள்ளாலே சொல்லுவாங்க இந்த பொறுமை இருந்தால் தான் உங்களால் வணக்கமே செய்ய முடியும் எனவே அன்புக்குரிய சோதர்களே எல்லா நிலைகளிலும் இந்த மூன்று விடயங்களை எல்லா சோதனைகள் சோதனைகளை அடுக்கி கொண்டு பின் ஒன்றாக பார்த்து கொண்டே போகலாம் ஆனால் எல்லா சோதனைகளுக்கும் தீர்வாக இந்த மூன்றையும் எடுத்து இறை உணர்வு அதே மாதிரி தொழுகை பொறுமை இந்த மூன்றையும் வைத்து எல்லா நிலைகளிலும் அல்லா இடத்துல உதவி தேடக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் அல்லாஹுத்தாலவை புரிந்து செயல்படக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும் எல்லா கஷ்டங்கள் துன்பங்கள் பிரச்சனைகளின் பொழுது நாம் கஷ்டத்தில் அந்த பொறுமை செய்வதையும் தாண்டி ஒரு அடிப்படையான இன்னும் ஒரு அம்சம் இருக்கிறது எந்த கஷ்டம் வந்தாலும் பொறுமை செஞ்சு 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 பொறுமையாக இருக்கிற அதே நேரத்தில் அந்த கஷ்டத்தின் பொழுதும் அல்லாக்கு நன்றி செலுத்துவதை மறந்துடக் கூடாது இதுக்கு ஒரு உதாரணத்தை போட்டு சொல்லுங்க சவர்களே ரசூசலாளி சிலம் அவங்க வாழ்க்கையில எல்லா இழப்புகளையும் செஞ்சாங்க எல்லா பிரச்சனையும் செஞ்சாங்க ஆனா கால் வீங்கிற அளவுக்கு தொழுகிறத அவங்க விட இல்லை கேட்டதுக்கு என்ன சொன்னாங்க அல்லாக்கு நன்றி உள்ள அடியானாக இருக்கணும் ஆனா கல்பு முழுக்க பொறுமை இருந்தது வாழ்க்கையில நன்றி செலுத்தின உணர்வு இருந்தது அதனால தான் அன்புக்குரிய அவர்களே ரசூ சல்லாஹூ அலை வசல்லம் அவர்கள் உங்களுக்கு முன்மாதிரி நல்லா சொல்கிறான் எனவே பொறுமையாக இருக்கிற உள்ளம் செயல்களில் நன்றி செலுத்துகிற உணர்வையும் செயல்பாட்டை வெளிப்படுத்துகிற பொழுது அல்லாஹ் இன்னும் இன்னும் அருளலை தருவான் இந்த உலகத்திலும் மறுமையிலும் அல்லாஹுத்தாலா வெற்றியை தருவான் அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹுத்தாலா நம்ம எல்லோரையும் ஆக்கிய அருள்வானாக வரமத்து வரும்